Tesla கம்பெனியோட ஓனரும் ட்விட்டர் கம்பெனியோட ஓனருமா இருக்கிற எலான் மஸ்க் அவர்கள் பிரபல youtuber ஒருத்தர்கிட்ட ஒரு கோரிக்கையை வச்சிருந்திருக்காரு. அது என்ன கோரிக்கை, யார் இந்த பிரபல youtuber அப்படிங்கிறத பற்றி தான் வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனல் வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த பெல் பட்டன் கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிறத கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு புது வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உலக லெவலில் பிரபலமான யூடியூபரில் ஒருத்தராக இருக்கிற mr beast, இவரை பற்றி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இவரோட ஒரிஜினல் பேரே வந்து ஜிம்மி டொனால்ட்சன் தான். மிஸ்டர் பீஸ்ட்னு சொல்லி சேனல் பேர் வச்சிருக்காரு. நாளடைவில் பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து மிஸ்டர் பீஸ்ட்னே பேர் வந்து கூப்பிட்டு இருக்காங்க. இவர் வந்து சோசியல் நெட்வொர்க்கில் வந்து அதிகமாக ஷேர் பண்ணிட்டு தான் வந்துட்டு இருக்காரு. நிறைய லட்சக்கணக்கான பேர், கோடிக்கணக்கான பேர் வந்து இவரது வீடியோ வந்து ஒரே நாளில் பார்க்கறது வழக்கம். ஆனால் இவர் வந்து இது வரைக்கும் ட்விட்டர், அதாவது எக்ஸ் தளத்தில் இவரோட வீடியோ வந்து ஷேர் பண்ணதே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப பொருட்செலவு செஞ்சு உருவாக்கக்கூடிய இவரோட வீடியோவை வந்து யூடியூப்ல மட்டும்தான் பப்ளிஷ் பண்ணிட்டு வந்திருக்காரு. சமீபத்தில் எக்ஸ் வெப்சைட்டில் வந்து உலக கோடீஸ்வரில் ஒருத்தராக இருக்கிற எலான் மஸ்க் யூடியூப்ல பிரபலமாக இருக்கிற mr beast ஏன் வந்து இவரோட வெப்சைட்டில் பதிவு பண்ணுறது இல்லை அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டிருந்தார். அதுக்கு mr beast வந்து என்ன ரிப்ளை கொடுத்தாரு அப்படின்னா, என்னுடைய ஒவ்வொரு வீடியோவையும் ரொம்ப அதிகமான பொருட்செலவில் நான் வந்து மேக் பண்ணுறேன். எக்ஸ் வெப்சைட்டில் வந்து அதை ஷேர் பண்ணால் வீடியோ தயாரிப்பு செலவில் வந்து ஒரு பகுதி மட்டும்தான் எனக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி தயக்கமாக சொல்லியிருந்தார். அவரோட இந்த பதிவை வந்து எக்ஸ் தளத்தோட நிறைய யூசர்ஸ் வரவேற்பு கொடுத்துருக்காங்க. இந்த நிலையில் எலன் மஸ்கோடைய கோரிக்கையை mr beast வந்து ஏற்றுக்கிட்டாரு. ஏற்றுக்கிட்டு அதாவது எலன் மஸ்கோடைய சொந்த வெப்சைட்டாக இருக்கிற ட்விட்டர் வெப்சைட்டில் இவருடைய வீடியோ வந்து பதிவிட்டிருக்காரு. அந்த வீடியோவோட அவரோட பதிவில் எக்ஸ் வெப்சைட்டில் ஒரு வீடியோ எவ்வளவு விளம்பர வருவாயை வந்து ஈட்டுகிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு நான் ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கேன். அடுத்த வாரம் வந்து இந்த அட்வர்டைஸ்மெண்ட் வருமானத்தை வந்து ஷேர் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருந்தார். இதை பார்த்து மகிழ்ச்சி அடைஞ்ச எலான் மஸ்க் தன்னோட பதிவை வந்து மறுபதிவு, அதாவது ரீட்வீட் பண்ணி மிஸ்டர் பீஸ்டோடைய முதல் வீடியோ நேரடியாக வந்து எக்ஸ் தளத்தில் வெளியிட்டது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தார். அவருடைய மிஸ்டர் பீஸ்டோடைய வீடியோ ரொம்ப வேடிக்கையாகவும் சுவாரஸ்யமாகவும் இருந்ததாக யூசர்ஸ் வந்து தன்னோட கருத்துக்களை பதிவிட்டு வராங்க. அவரோட முதல் வீடியோவை வந்து 2.7 கோடி பேர் வந்து இது வரைக்கும் பார்த்துருக்காங்க. ஸோ இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம Tech Fade Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, bye.